ரொம்ப ரொம்ப ஆழ்ந்த ஞானம் பகவத்கீதை 2:17. இந்த ஒரு ஸ்லோகத்துக்கு வந்து மூணு விதமான அர்த்தம் எடுக்கலாம் நம்ம. சில ஸ்லோகங்கள் வந்து ரொம்ப ஆழமான அர்த்தம் இருக்குது. இந்த ஸ்லோகத்தில் வந்து குறைஞ்சபட்சம் மூணு விதமான அர்த்தம் எடுக்கலாம். அவிநாஷி தூ தத் வித்தி ஏன சர்வம் இதம் ததம் விநாசம் அவ்யயஸ்யாசய ந கஷ்சித் கர்த்தும் அர்ஹதி. ரெண்டாவது அத்தியாயத்தில் 17வது ஸ்லோகம்னு பார்த்தா இதுக்கு வந்து ஒரு அர்த்தம் தான் இருக்க முடியும். பட் ஜென்ரலாக இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு வந்து மூணு அர்த்தங்களுக்கு மேலே இருக்க முடியும். மூணு அர்த்தங்கள் எனக்கு தெரிஞ்சு. அவிநாஷி, விநாஷ்னா என்ன அர்த்தம்னா, விநாஷ்னா நல்லா நான் வச்சுக்கோங்க, விநாஷ்னா அழிவு. அழிவுனா என்ன அர்த்தம்னா வந்து தன்னுடைய ரூபத்தை மாற்றிக்கொள்வதே அழிவு. கையில் ஒரு ஃபோன் இருக்குது, ஃபோன் வந்து அழிந்து விட்டதுன்னா என்ன அர்த்தம்னா ஃபோன் உடஞ்சிருச்சு கீழே விழுந்து, அந்த ஃபோனுடைய ரூபம் மாறிடும். கிளாஸ் தனியாக உடஞ்சிரும், பிளாஸ்டிக் தனியாக உடஞ்சிரும். திருப்பி நம்ம கிளாஸை தூக்கி போட்டுருவோம், பிளாஸ்டிக் தூக்கி போட்டுருவோம், வேறு மாற்றிடுவோம், பேட்டரி மாற்றிடுவோம். ஸோ அந்த கிளாஸ் வந்து அழிந்து விட்டதுன்னா அது ரூபம் மாறி விட்டது, அதோடைய மூலப்பொருளுக்கு அது போயிடும். உடல் வந்து விநாசம் நாசம் அடைந்து விட்டதுன்னா உடல் வந்து அழிந்து விட்டது, உடல் வந்து தன்னுடைய மூலமான பிரகிருதிக்கு போயிடும், பஞ்சபூதத்திற்கு போயிடும். அவிநாசினா வந்து தன்னுடைய ரூபத்தை மாற்றிக்கொள்ளாதது எது, தன்னுடைய ரூபம் மாறாமல் இருப்பது எது, அதுவே அவிநாசி. ஸோ இந்த இடத்துல ரெண்டு பொருள் வரும். ரூபத்தை மாற்றிக்கொள்ளாதது வந்து இறைவன் மற்றும் ஜீவாத்மா. ஜீவாத்மா எப்பொழுதுமே ஜீவாத்மா தான் இருக்கும், இறைவன் எப்பொழுதுமே இறைவனாக தான் இருப்பார். மாறக்கூடியது பிரகிருதி மட்டுமே. மாறக்கூடியது வந்து இந்த பிரகிருத்தியாலான இந்த உலகம், பிரகிருத்திலேருந்து உலகம் உருவாகுது, உலகத்துலேருந்து திருப்பி பிரகிருதி போயிடும் ஸ்டேஜ். இதுதான் வந்து மாறக்கூடியது. மற்றபடி ஜீவாத்மா எப்பொழுதுமே ஜீவாத்மா தான் இருக்கும். அதனால் இந்த ஸ்லோகத்தில் வந்து அவிநாசிங்கிற பொருள் வந்து நம்ம ஜீவாத்மாவும் எடுக்கலாம், பரமாத்மாவும் எடுக்கலாம். ஆனால் 2/17 பார்க்கும்பொழுது அதோடைய பொருள் ஜீவாத்மாவாக தான் இருக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்தில் ஜீவாத்மா பற்றி தான் பேசியிருக்காரு ஸ்ரீகிருஷ்ணர். ஸோ என்ன சொல்றாருன்னா, அவிநாசி எது வந்து அழிவற்ற நிரந்தரமான அந்த பொருளோ அதை தத் வித்தி, அதை பற்றி நீ தெரிந்து கொள்கை அர்ஜுனா. ஏன இதம் சர்வம் ததம், அந்த அந்த அழிவற்ற அந்த ஆன்ம தத்துவத்தால், இந்த தத்தம்னா வந்து இந்த அகில உலகமும் வந்து விரிவடைந்து உள்ளது. இப்போ இதுக்குள்ளேயே ரெண்டு அர்த்தம் வரும். முதல்ல அவிநாசி வந்து இறைவனாகவும் இருக்கலாம், ஜீவாத்மாவும் இருக்கலாம்னு சொன்னேன். பட் ஆனால் இந்த இடத்துல ஏனு இதம் சர்வம் தத்தத்தில் வந்து ரெண்டு அர்த்தம் இருக்கும். ஜீவாத்மாக்குள்ளேயே ரெண்டு அர்த்தம் இருக்கு.
அதாவது என்ன சொல்ற ஸ்ரீகிருஷ்ணர் வந்து, ஏனு இதம் சர்வம், ஏனு இதம் சர்வம்னா உன்னுடைய சர்வம், உன்னுடைய முழு உடல், உன்னுடைய முழு உடலுக்குள்ள ஆன்மா இருக்கு. ஆன்மா ஒரே ஒரு இடத்துல தான் இருக்கு உன் உடல்ல. ஆனா உன்னுடைய முழு உடலும் வந்து உயிர் உள்ளதாக காணப்படுகிறது. ஆன்மா வந்து ஜீவாத்மா வந்து ஒரே ஒரு இடத்துல இருக்கு. ஒரே ஒரு இடத்துல இருந்தாலும் முழு உடலும் ஏன் இதம் சர்வம், முழு உடலும் உயிர் உள்ளதாக காட்சி அளிக்கிறது. அந்த மாதிரி ஒரு தன்மை உள்ளது இந்த ஜீவாத்மாவிற்கு. இது ஒரு அர்த்தம். இது வந்து சாமான்யமாக எல்லா பகவத்கீதையிலும் கிடைக்கக்கூடிய அர்த்தம். இதுக்கு இன்னொரு ஒரு பொருள் இருக்கு. இந்த அர்த்தம் வந்து எங்க குருநாதர் எழுதியிருக்காரு. ஏனு இதம் சர்வம் தத்தம்னா என்ன அர்த்தம்னா, சர்வம் இந்த அகில உலகமும் அந்த ஜீவாத்மாவால் விரிவாக்கம் பெற்றுள்ளது அப்படின்னு குருநாதர் வந்து ரொம்ப ஆழ்ந்து யோசிச்சு எழுதியிருக்காரு. என்னன்னா, ஜீவாத்மா நம்ம வந்து இந்த மண்ணில் பிறக்கிறோம். பிறந்த உடனே என்ன ஆகுதுன்னா நம்ம பார்க்குறோம், நமக்கு பலவிதமான ஆசைகள் வருது. இதை கற்றுக்கணும், அதை கற்றுக்கணும், நான் பெரியவனாகணும், இதை கட்டணும், அதை கட்டணும், பிரிட்ஜு கட்டணும், ஒரு தேசத்தை உருவாக்கணும், ஒரு கம்யூனிட்டி உருவாக்கணும், ஒரு சோஷியல் எல்லாம் நிறைய நிறைய விஷயங்கள் சயின்ஸில் விஞ்ஞானத்தில் மார்ஸுக்கு வரைக்கும் நான் போகணுன்னு ஒருத்தனுக்கு ஆசை வருது. அவன் அதுக்கேற்ற மாதிரி அவன் அதை கட்டுறான். இங்கே எலான் மஸ்க் இங்கேருந்து மார்ஸுக்கு வந்து ராக்கெட் விடுறதுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸும் இங்கே பண்ணுறான், விரிவாக்கம் பண்ணுறான். ஸோ குருநாதர் என்ன சொல்கிறேன்னா, ஜீவாத்மாவுடைய ஒரு குணம் என்னென்னா இச்சை ஸ்வரூபம். அந்த இச்சையால் ஜீவாத்மா என்ன பண்ணுறது, புதுசு புதுசாக கற்றுக்கணும்னு ஆசைப்படுறது. அந்த ஆசையினால இந்த உலகத்தை தத்தம்னா இந்த உலகத்தில் வந்து எல்லா இடத்துலையும் தன்னுடைய பிரசன்ஸை காமிக்கணும்னு சொல்லிட்டு அதற்காக உழைக்கிறான் அந்த மனிதன். ஏன் இதம் சர்வம் தத்தம், அந்த மனிதனுக்கு வந்து தன்னுடைய இச்சையால் இந்த உலகத்தை விரிவாக்கம் செய்கிறான். சயின்ஸில் குரோத் ஆறுது, நியூக்ளியர் ஃபிசிக்ஸில் குரோத் ஆறுது, எல்லா ஹிஸ்ட்ரியில், ஜாகிரஃபியில், இப்போ ஸ்பிரிச்சுவாலிட்டின்னு எடுத்தால் ஸ்பிரிச்சுவாலிட்டியில் எவ்வளோ க்ரோத் பண்ணிட்டான் பாருங்க. க்ரோத்னா ரியல் க்ரோத் கிடையாது. ஸ்பிரிச்சுவாலிட்டியில் வந்து புத்திசம், ஜெயினிசம், சிக்கிசம், இந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரிலீஜன்ஸ் உருவாக்கிட்டான் மனிதன் தன்னுடைய இச்சையால். ஸோ குருநாதர் என்ன எழுதியிருக்காருன்னா, இந்த இச்சை வந்து ரொம்ப மோசமான விஷயம்னு தெரிஞ்சின்ற சில யோகிகள், சில வைராக்கியவான், அவங்க வந்து இந்த இச்சையை கண்ட்ரோல் பண்ணி நான் ஜீவாத்மா, எனக்கு இது தேவையில்லை அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுண்டு அவங்க வந்து இது பண்ணாமல் இந்த விரிவாக்கம் இங்கே இந்த உலகத்தில் வந்து எந்த விதமான பிஸ்னஸ்லாம் பண்ணாமல் பொறுமையாக அவங்க வந்து தன்னுடைய வேலையை பார்த்துட்டு தவம் செஞ்சுட்டு அவங்க வந்து இறைவனை உணர்ந்து விட்டார்கள். மற்றவங்க நம்மள மாதிரி இருக்கிற சாமானிய மக்கள் வந்து நம்ம விரிவாக்கம் பண்ணுறோம். நம்ம வந்து டே டு டே ஆக்டிவிட்டீஸ் நீங்கள் பாருங்கள். நான் கார் வாங்கணும்னு எய்ம் வச்சுட்டு என்னென்ன வேலைலாம் பண்ணுறேன், நிறைய பிஸ்னஸ் பண்ணுறேன். முதல்ல வந்து மளிகை சாமான் வைக்கிறேன், அப்புறம் வேறு ஏதோ பிஸ்னஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன், இந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பிஸ்னஸ் எம்பையர் உருவாக்குறேன். ஸோ நான் வந்து சிஏ படித்து இன்ஜினியரிங் படிச்சுட்டு இன்ஜினியரிங்கில் வேலை கிடைக்கலன்னு சொல்லிட்டு நான் ஆர்ட்ஸ் அண்ட் வேறு எதுக்கு போகிறேன் வேலைக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் நான் விரிவாக்கம் பண்ணி என்னுடைய இச்சையை பூர்த்தி பண்ணுறதுக்காக பண்ணுறேன். அதான் வந்து இங்கே குருநாதர் சொல்கிறாரு, ஜீவாத்மா வந்து உடலில் ஒரு இடத்துல இருந்து முழு உடலுக்கும் வந்து அந்த சேத்தன தன்மை இருக்கிறதுன்னு ஒரு பொருள் இருந்தாலும், இன்னொரு ஒரு உண்மையான ஆழ்ந்த பொருள் என்னன்னா, ஜீவாத்மா தன்னுடைய இச்சையால் இந்த உலகத்தை விரிவாக்கம் செய்கிறது. இது இன்னொரு ஒரு பொருள் அப்படிங்கிற விஷயத்துல குருநாதர் எழுதியிருக்காரு. இன்ஃபேக்ட் ஜீவாத்மா வந்து இப்போ ரெண்டு அர்த்தம் சொன்னேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ஸ்லோகத்தை வந்து நம்ம ஜீவாத்மாவும் பார்க்கலாம், பரமாத்மாவும் பார்க்கலாம். பரமாத்மா வந்து உலகத்தை விரிவாக்கம் செய்கிறார்னா பிரகிருத்திலேருந்து உலகத்தை உருவாக்குகிறார்னு ஒரு அர்த்தத்தை நம்ம பார்க்கலாம். பட் ஜீவாத்மாக்குள்ளேயே ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒன்று வந்து உலகத்தை தன்னுடைய இச்சையால் விரிவாக்கம் செய்வது ஜீவாத்மா, இது ஒரு அர்த்தம். நான் சொன்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறது, அது பண்ணுறது, இது படிக்கிறது, அது பண்ணுறது, ஆசை. ரெண்டாவது அர்த்தம் வந்து ஜீவாத்மா உடலுக்குள்ள இதம் சர்வம்ங்கிறது வந்து உன்னுடைய முழு உடல்ல ஜீவாத்மா ஒரே ஒரு இடத்துல இருந்தாலும் உன்னுடைய முழு உடலும் சேத்தனமாக காட்சி அளிக்கிறது ஜீவாத்மா இருக்கிறதுனால. ஸோ இது ரெண்டாவது அர்த்தம். ஸோ ஸ்ரீகிருஷ்ணர் சொல்றாரு, உன்னுடைய உடல் அழிந்து விடும், ஆனா நீ அழிவற்ற ஜீவாத்மா. அதே மாதிரி இந்த உலகம் அழிந்து விடும், ஆனா உலகத்தை படைத்தது வந்து அழிவற்ற பரமாத்மா. அதுல ஒரு வார்த்தை சொல்றாரு ஸ்ரீகிருஷ்ணர். யோகிகளோட வார்த்தைகள் வந்து ரொம்ப டெப்தா இருக்கும், நிறைய தடவை அனலைஸ் பண்ணலாம். விநாசம் கருத்தும் கஷ்டித் ந அர்ஹதி. ஜீவாத்மாவையும் சரி பரமாத்மாவையும் சரி யாராலையும் எந்த காலத்திலும் அழிக்க முடியாது. இறைவனையும் சரி உன்னையும் சரி அர்ஜுனா, நீ வந்து உன்னுடைய உடல் அழிந்துவிடும், நீ பண்ண உன்னுடைய இச்சையால் நீ பண்ண இந்த இடத்துல இருக்கிற எல்லா விஷயங்களும் அழிந்துடும், ஆனா நீ அழிய மாட்ட. அதை நல்லா தெரிஞ்சுக்கோ. ஸோ ஜீவாத்மாவுடைய குணத்தை தெரிஞ்சுக்கோ, நீ எதுக்கு சோகமாற? ஜீவாத்மா என்பது வந்து இறைவனாலும் ஜீவாத்மாவை அழிக்க முடியாது. ஏன்னா ஜீவாத்மா சுயம்புவானது, பரமாத்மாவும் சுயம்புவானவர். ஆனால் பரமாத்மா வந்து உலகத்தை படைக்க முடியும், ஜீவாத்மால உலகத்தை படைக்க முடியாது. ஜீவாத்மா வந்து தன்னுடைய ஆசையால் வந்து உலகத்துக்குள்ள நிறைய விஷயங்களை படைக்க முடியும், ஆனால் அது எல்லா விஷயமும் அழிஞ்சிரும். இதை நல்லா தெரிஞ்சுக்கோ அர்ஜுனா அப்படிங்கிற மாதிரி ஸ்ரீகிருஷ்ணன் சொல்றாரு. இது எக்ஸ்பிளைன் பண்றது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம், புரிஞ்சுதான் தெரில. ஸோ இங்கே நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு விஷயம் பாருங்க, உபநிஷத்துல வந்து வரும், உடலுக்குள்ள ஜீவாத்மா எங்க இருக்குன்னா இருதயத்துல இருக்கு, ஒரே ஒரு ஸ்பாட்ல இருக்கு. ஆனா முழு உடலும் வந்து சேத்தனமா எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கு வந்து வியாசர் எக்ஸாம்பிள் சொல்றாரு. எப்படி வந்து ஒரு ஒரு பூ இருக்குது, ஒரு கார்டனில் ஒரு பூ இருக்குன்னா ஒரு 10-15 பூ இருக்குது. அந்த இடத்துல பூ வந்து வாசனை வருது, பூ வாசனை. ஆனால் அந்த பூ வாசனை வந்து அந்த செடிக்கிட்ட மட்டும் இருக்காது, முழு அந்த கார்டன் முழுக்க அந்த வாசனை பரவும். அதே மாதிரி தான் ஜீவாத்மா ஒரு இடத்துல இருந்தாலும் அதோடைய தன்மை உடலுக்குள்ள எல்லா இடத்துலையும் அந்த ஒரு சேத்தன தன்மை இருக்குது அப்படி எக்ஸாம்பிள் சொல்கிறாரு வியாசர். ரொம்ப அருமையான எக்ஸாம்பிள். அதே மாதிரி வந்து உபனிஷத்துல வந்து ரிஷி சொல்கிறாரு, எப்படி வந்து உன்னுடைய உடலுக்குள்ள வந்து ஹிருதயத்தில் வந்து ஜீவாத்மா இருந்தாலும் அதோடைய எப்படி சொல்கிறேன்னா, எப்படி ஒரு சந்தனம் நெத்தியில் சந்தனம் வச்சா ரொம்ப ஹீட்டாக இருக்குது பாடியில், நெத்தியில் சந்தனம் வைக்கிற அது வந்து உன்னுடைய முழு உடலையும் வந்து கூல் பண்ணுறது எப்படி கூல் பண்ணுறதோ அதே மாதிரி தான் ஜீவாத்மா ஒரு இடத்துல இருந்தாலும் உன்னுடைய முழு உடலுக்கும் அதோடைய தன்மை வந்துவிடும். அதனால தான் உடலை வந்து நம்ம பார்க்கும்பொழுது உடல் சைத்தன்யமாக இருக்குது, உடல் நடமாடுறது, உடல் தான் வந்து எல்லாம் ஃபீல் பண்ணுறதுன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் உடல் ஃபீல் பண்ணாது, உடல் வந்து ஜடப்பொருள், அது சேத்தனமாக காட்சி அளிக்கிறது, அவ்வளோதான். ஸோ சேத்தனம் தன்மை உடையது வந்து ஜீவாத்மா. ஏன இதம் சர்வம் தத்தம், இது ஒரு அர்த்தம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. உடலுக்குள்ள இருக்கிற ஒரே ஒரு இடத்துல ஜீவாத்மா இருந்தாலும் உடல் ஃபுல்லாக அதோடைய குவாலிட்டி வந்த மாதிரி நமக்கு ஃபீலிங் காமிக்குது. இது ஜீவாத்மாவோட ஸ்பெஷல் குவாலிட்டி. அடுத்த குவாலிட்டி என்னன்னா, ஒரே ஒரு உலகத்துல எந்த இடத்துல ஒரு சின்ன ஜீவாத்மா ஒரு உயிர் தோன்றுறது, அர்ஜுனன் மாதிரி இல்லாட்டி நம்மளை மாதிரி யாராவது பிறக்கிறாங்கன்னா நமக்கும் 1008. இப்போ நீங்கள் கேட்குறீங்க, சில பேர் பிஸ்னஸ் மேனாக இருப்பீங்க, சில பேருக்கு வந்து நிறையா பணம் இருக்கும், நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிஸ்னஸ் பண்ணுவீங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேலை பண்ணுறீங்க. இந்த இடத்துல பெங்களூரில் ஒரு வீடு, மெட்ராஸில் ஒரு வீடு, வேறு ஊரில் ஒரு வீடு, அந்த மாதிரி எக்ஸ்பேன்ஷன் பண்ணிகிட்டே இருப்பீங்க நீங்கள், ஏன்னா உங்களுடைய இச்சையால். ஸோ அதான் இங்கே சொல்கிறாரு, தத்தம்னா வந்து ஸ்ரீகிருஷ்ணன் சொல்கிறாரு, ஜீவாத்மாவோட ஒரு குணம் என்னன்னா இந்த உலகத்தில் எல்லா இடத்தையும் அது வந்து ஆக்குபை பண்ணோம் அப்படின்னு நினைக்குவான், ஏன்னா தன்னுடைய இச்சையின் சுபாவத்தால். ஆனால் யோகிகள் வந்து அந்த இச்சையை கண்ட்ரோல் பண்ணி, எனக்கு இதெல்லாம் வேண்டாம், இந்த இச்சை வந்து என்னை அழித்து விடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இச்சை சுபாவத்தை கண்ட்ரோல் பண்ணி வைராகியவானாக மாறி யோகியாக மாறிவிடுகிறார் அப்படிங்கிற மாதிரி ஸ்ரீகிருஷ்ணன் சொல்கிறார். ஸோ இது வந்து குருநாதர் எழுதியிருக்காரு பெர்ஸ்பெக்டிவ், இது நல்லா புரிஞ்சுக்கணும், நல்லா நினச்சிக்கோங்க. இது வந்து ஜீவாத்மாவோட தன்மை. நம்ம வந்து எப்போ இச்சையை வந்து நம்ம அழித்தாதான் நம்ம வந்து யோகியாக மாற முடியும். நீ வந்து ஜீவாத்மா, நீ வந்து உடல் அல்ல அப்படிங்கிற விஷயத்த நீ உணரணும்னா உன்னுடைய இச்சையை முதல்ல நீ அழிக்கணும் அப்படின்னு ஸ்ரீகிருஷ்ணன் சொல்றாரு அப்படின்னு குருநாதர் எழுதியிருக்காரு. ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.